நமஸ்காரம். நான் கல்யாணோட அம்மா பேசுகிறேன். என் குழந்தைக்கு போன நவம்பர் 4ஆம் தேதி அடையாறு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் வந்தோம் மெட்ராஸில். கிட்டத்தட்ட இப்போ இந்த நவம்பர் 4ஆம் தேதியோட ஒரு வருஷம் ஆயிடுது. ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து மெட்ராஸில் நாங்கள் ராஜ கீழ்ப்பாக்கத்தில் ரூம் எங்கள் புக்காத்து தாய் மாமா உதவியோடு இருந்துட்டுருக்கோம். இப்போ வந்து அவள் அந்த ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டை காலி பண்ண சொல்லிட்டா. அதுக்காக நாங்கள் வீட்டுக்காகவும் அலைஞ்சுட்டு இருக்கோம். அந்த குழந்தையோட ஜீவனாம்சம் அவனை பார்த்துக்க முடியல. எங்களோட பொருளாதார வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. அவனுக்கு சத்தான உணவுகள் கொடுக்கறதுக்காகவும் எங்களோட நிலமை கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால, குறைந்தபட்சமாக இருக்கிறதுனால எங்கள் ஆத்துக்கார் வந்து கோயம்புத்தூரில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய வருமானமும் குறைந்த வருமானம்தான். எனக்கு 2 குழந்தைகள். சின்ன பையன் வந்து பொள்ளாச்சியில் மேல்மங்க காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். பழனியில் வந்து சனிக்கிழமை வார வாரம் வந்துட்டு போவான். அவனை எங்கள் ஆத்துக்கார் பார்த்து அங்கே இருக்கார். நான் என் பெரிய பையன் கல்யாணம் பார்த்துட்டு கல்யாணம் நானும் மெட்ராஸில் வசிச்சுட்டு இருக்கோம். எங்களுடைய பொருளாதார நிலைமை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால என்னுடைய நிலைமையை நான் அரியநாட்டை ஒரு மாதமாக பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அவள் ஆற்றுக்கு வந்திருக்கோம். அவர் வர சொல்லியிருந்தார், நாங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கோம். என்னுடைய பொருளாதார நிலைமைக்காகவும் என் குழந்தையோட ஜீவனாம்சம் மெட்ராஸில் மேற்கொண்டு நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் இருப்பிடத்துக்காகவும் எனக்கு எல்லாரும் உதவி பண்ணும்படி, யாரெல்லாம் என்ன உதவி பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நான்.
ராம் ராம். மாமி, உங்கள் பேர் மாமி?
என்னுடைய பேர் வந்து சத்யபாமா. எங்கள் ஆத்துக்கார் பேர் சுப்பிரமணிய சர்மா. என்னுடைய பெரிய குழந்தை கல்யாண சுந்தரம், சின்னவன் பேர் ஸ்ரீராம் சந்திராதித்யா.
ராம் ராம். இப்போ இவ சொல்லிட்டா. இந்த குழந்தை பேர் வந்து கல்யாண். இவன் வந்து வேத தியானம் பண்ணின்னு இருக்கான். கிருஷ்ண யஜுர்வேதம் பண்ணுறான், படிக்கிறான். இப்போ எதுக்கோசரம் மாற்றுக்கு வந்திருக்கா அப்படின்னா, இவனுக்கு வந்து கேன்சர். கேன்சர் அப்படின்னா ஏதாவது ஒரு பாகத்தில் வந்ததுன்னா அந்த பாகத்தை நம்ம ஆப்ரேஷன் பண்ணி அதை சரி பண்ண முடியும். ஆனால் இந்த பையனுக்கு வந்த கேன்சர் பிளட்டில் வந்திருக்கு. அதனால் இந்த பிளட்டை ஃபுல்லாக எடுத்து ப்யூரிஃபை பண்ணிவிட்டு இவனுக்கு வேறு பிளட்டு போடணும். இவனுக்கு கிட்டத்தட்ட மெடிசன் எக்ஸ்பென்சஸ் வரையிலுமே, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வரையிலுமே கிட்டத்தட்ட 30லேருந்து 35 ரூபா ஆயிருக்கு. இவன் செக்கச்சவேர்னு, இந்த பையனோட ஃபோட்டோஸ்லாம் நான் பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். இந்த பையன் செக்கச்சவேர்னு இருந்த பையன் அப்படியே அட்டக்கறி நீக்ரோ மாதிரி இருந்தான். அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அவ்வளோ அந்த பிளட்டோட எஃபெக்ட்டு அந்த பையனை அப்படி பாதிச்சு இந்த பையன் மனசளவில் நொந்தே போயிட்டான். அவன் சொல்கிறான் என்கிட்ட வந்து, இருப்பானா இல்லையோ தெரியாது அப்படின்னு நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன் அப்படின்ற லெவலில் அவன் சொல்கிறான். பகவான் கிருப்பையில், பெரியவா கிருப்பையில் அவன் பண்ணுற படிக்கிற வேதம் அவனை நீ காப்பாற்றி இங்கே உட்கார வச்சிருக்கு. இருந்தாலும் அவனால் இப்போதைக்கு அத்தியாயனத்தை தொடர்ந்து பண்ண முடியாத ஒரு நிலைமையில் இருக்கான். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட அனுஷத்தும் போது, அனுஷமாப்பா அனுஷத்தும் போது ஏதோ பாராயணத்துக்கு போய் ஹோமத்தில் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு ஹோமத்தில் உட்காந்துருக்கான். ஹோமத்தில் முடியாமல் நகுந்து வந்து உட்காந்துருக்கான். முடியலையாம், சுத்தமாக முடியாமல் ஒரு மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தர் உட்காந்து பண்ணியிருக்கார். இந்த பையன் வந்து ஓரமாக உட்காந்துருக்கான். இன்றைக்கி இந்த குழந்தையோட நிலைமை அப்படி. அது மட்டும் இல்லை, ஒரு 10 நாளைக்கு இந்த பையன் முன்னாடி பேசும்போது இவ அம்மா தான் என்கிட்ட பேசினா ஃபஸ்ட் டைம் பேசும்போது சொன்னான், அந்த மாதிரி கல்யாண நாளில் பேச முடியல, வாயில் புண்ணு இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொன்னான். இவனோட பிளட்டு சேஞ்ச் பண்ணது வந்து இவன் தம்பி தான் பிளட்டு கொடுத்துருக்கான். இந்த மாதிரி பிளட்டு கொடுத்தா உடம்புல சில மாற்றங்கள் அப்பப்போ வருமா. இப்போ வந்த உடனே கை காமிச்சான், கையில் ஏதோ புள்ளி புள்ளியாக வந்திருக்கு, அலர்ஜி மாதிரி வருமா அடிக்கடி. இது வந்து இந்த பையனுக்கு வந்து இன்னும் 2லேருந்து 3 வருஷ காலம் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கணும். அதான் சொல்கிறேனே, ஒரு இடத்துல ஒரு கேன்சர் வந்தது அப்படின்னா அதை ஆப்ரேட் பண்ணி சரி பண்ண முடியும். இவனுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. இவன் பிளட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கு. இந்த பிளட்டு சேஞ்ச் பண்ணதுனால உடம்புல சில மாற்றங்கள் அப்பப்போ நமக்கு மாறும். ஏன்னா இவனோட ரத்தம் இன்னும் ஊறலை, ஊறினா தான் இவன் பழைய நிலைமைக்கு இவனால் வர முடியும். இப்போதைக்கு அவனோட தம்பியோட பிளட்டில் ஓடின்னு இருக்கு. அது வேறு ஏதாவது உடம்புல ரியாக்ஷன் காமிச்சுட்டே இருக்குது. அப்போ அவள் அம்மா பேசும்போது கல்யாண நாள் வாய் பேச முடியல, வாய் ஃபுல்லாக புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். தொடையிலேருந்து சதையை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கா அப்படின்னு சொன்னான். அந்த டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டு இன்னும் வரல. வந்ததுக்கு அப்புறம் அதையும் நான் சொல்கிறேன். இந்த பையனுக்கு இப்போ என்ன மாதிரி நம்மளால் உதவி பண்ண முடியும் அப்படின்றத யோசிக்கணும். அடுத்தது வந்து லோகக்ஷமத்துக்கே முடியல அப்படின்னு சொல்லியிருக்கா. என்னால் முடிஞ்சது ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்களை இவாளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். முந்தா நேற்று ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிட்டா. எனக்கு மாதம் ஒரு 6000 7000 ஏதாவது வீடு இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்ற தேடின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் இந்த குழந்தை வந்து முதல்ல படிப்பை பூர்ணமாக முடிக்கணும் அப்படின்னா அந்த பையன் 2 வருஷம் காத்துட்டுருக்கணும். இந்த 2 வருஷத்துக்கு லோகக்ஷேமத்துக்கு கஷ்டப்படுறான். குடும்பமே இப்போ 2ஆக இருக்குது. அம்மாவும் பையனும் சென்னை, அப்பாவும் சின்ன பிள்ளையும் பழனியில் இருக்கா. எல்லாருமே கஷ்டத்தில் இருந்து ஓடின்னு இருக்கு. கையில் இருந்த வரையிலும் நம்ம மாமியோட கையை பார்த்தா தெரியும், ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் வந்து இந்த பையனுக்கோசம் செலவு பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கா. இந்த பையனை ஒரு 2 வார்த்தை பேச சொல்கிறேன். நான் கேட்குறேன், அதுக்கு அந்த பையன் சொல்லுவான். இந்த பையன் வந்து எங்கே அத்தியானம் பண்ணால் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் எல்லாருக்கும் உண்மை தெரியணும் அப்படின்றதுனால இதை சொல்கிறேன். கண்ணா, உன் பேர் என்னடா கண்ணா?
முதல்ல எங்கே படிச்சக்கண்ணா?
காஞ்சிபுரத்தில் 7 வயசில் கொண்டு விட்டாங்க. அங்கே படிச்சுருந்தேன் ஒரு 3 வருஷம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ராஜபாளையத்தில் படித்தேன். நான் ராஜபாளையத்தில் 2 வருஷம் படிச்சுட்டு இருந்தேன். அங்கே இடங்கெட்ட இடத்துல அடிபட்டு ஹிரண்யா ஆப்ரேஷன் மாதிரி டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சுண்ணா. அப்புறம் கடைசியாக தஞ்சாவூரில் வரகூரில் பரத்வாஜ் வாத்தியார்கிட்ட படித்தேன் நான். நாராயண தீர்த்த வேத பாடசாலைன்னு சொல்லிட்டு. அது சமீதம் முடிகிற சமயத்தில் இந்த மாதிரி பிளட் கேன்சர்னு சொல்லிட்டாங்க. ஒரு வருஷமாக ட்ரீட்மெண்ட்டில் தான் நான் இருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து வேதம் சொல்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குண்ணா. அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு கேட்டுருந்து பஞ்சாயத்து சொல்லிட்டு இருக்கேன்.
சரிடா, இப்போ உனக்கு என்ன மாதிரி உதவிகள் தேவைன்றதை சொன்னேன்னா அதை வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவாள்கிட்ட சொல்லி நம்ம பண்ண சொல்லுவோம்.
இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக சாப்பிட சொல்கிறாங்க. இதை சாப்பிட்டா தான் இந்த ரத்தம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் சாப்பாடு எப்போவுமே மாதம் மாதம் சாமான்கள், இந்த வீடு இப்போதைக்கு இதுதான பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் தேவைப்படுதுண்ணா.
ஓகே, சரிடா கண்ணா, நான் வந்து எல்லார் முன்னாடியும் இந்த பதிவை கொண்டு போய் வைக்கிறேன். உன்னோட வங்கி கணக்கை எனக்கு கொடு. அந்த வங்கி கணக்கை நான் வந்து பப்ளிக்கில் கொண்டு வரேன். யார் யாரெல்லாம் உபகாரம் பண்ணுறாலோ அவாலாம் உபகாரம் பண்ணட்டும். நம்மளால் ஆன நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச வரையும் நான் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பகவான் கிருப்பை. ஆனால் கவலைப்படாத, பெரியவா இருக்கா, என்ன சுவாமி இருக்கார். நீ படிக்கிற வேதம் உன்னை காப்பாற்றும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நல்லதே நடக்கும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நானும். இதை பார்க்குறவ எல்லாரும் இந்த குழந்தைக்கு, இந்த குடும்பத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் உபகாரம் பண்ணுங்கோ. இந்த பையனோட டைரக்ட் வங்கி கணக்கை நான் வந்து பதிவிடுறேன். அவாவால் முடிஞ்சதை இந்த குழந்தைக்கு செஞ்சு தரணும்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இந்த பையனை இப்போ பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பையனோட ஃபோட்டோஸ் நான் முதல்ல பார்க்கும்போது எனக்கு அப்படி இருந்தது. ஏன்னா நல்லா செக்கச்சவேர்னு தாடியோடு இருந்த பையன் அப்படியே பயங்கர கருப்பாயிருந்தான். அந்த ஃபோட்டோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன் நான். அப்படி இருந்த பையன் இன்றைக்கி ஏந்தி இந்த அளவுக்கு வந்து நம்ம தேடின்னு வர லெவலுக்கு நான் தான் வாத்துக்கு போகணுன்னு நினச்சிருந்தேன். பட் இன்றைக்கி வந்து அவளே தேடிண்டு ஆற்றுக்கு வந்திருக்கா. அதனால் நம்மளால் ஆன உபகாரத்தை இந்த குடும்பத்துக்கு செஞ்சு தரணும்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ராம் ராம்.